Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆதார வசனம் சங்கீதம் இருபதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றுதானே சொன்னார். என்னை நோக்கி கூப்பிடு என்றாரே, என் முகத்தை தேடு என்றாரே, என் சமூகத்தை தேடு என்றாரே, உன் மன விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவார் என்றுதானே வேதம் சொல்லுகிறது. காரியங்களை வாய்க்கச் செய்வார் என்று ஆவியானவர் எழுதியே கொடுத்துள்ளாரே. இப்படி இருக்க நம்முடைய பல விண்ணப்பங்கள் நிறைவேறுவதில்லை. ஏன்? பதில் யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். மார்க் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் ஒரு விண்ணப்பம் பண்ணினார்கள் இயேசுவிடம். உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பார்சத்தில் ஒருவன் உமது இடது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு இதற்கு விளக்கம் கொடுத்துவிட்டு நாற்பதாவது வசனத்தில் இது என் காரியம் அல்ல என்று மறுத்துவிட்டார். மார்க் ஐந்தாம் அதிகாரம் பத்து பனிரெண்டு வசனங்களில் பிசாசுகள் வேண்டிக் கொண்டன, பன்றி கூட்டத்திற்குள் போகும்படி அனுமதி வேண்டும் என்று வேண்டிக் கொண்டன. இயேசு அனுமதித்தார். பன்றிகளுக்கே பதில் கொடுத்த தேவன், அனுமதித்த தேவன் நமக்கு கொடுக்காமல் இருப்பாரா? நம்முடைய வேண்டுதல்களை நாமே உய்த்து ஆராய வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய தொந்தரவு, அவன் இந்த இடத்திலே இருக்கக்கூடாது, அந்த வீட்டையும் நானே வாங்க வேண்டும் என்றால் இது தகாத விதமாய் வேண்டுவது. குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கேட்ட தம்பதிகளுக்கு வயதே ஆகிவிட்டது. அவர்கள் அந்த விண்ணப்பத்தையே மறந்து விட்டார்கள். ஆனாலும் அவர்கள் இதற்கு காரணம் கேட்டு அழாமல், அவரை குற்றப்படுத்தாமல், அவருடைய சித்தம் எப்படியோ நடக்கட்டும் என்று அதை விட்டுவிட்டு தங்களுக்கு கொடுத்த வேலையில் உண்மையும் உத்தமமாயிருந்தார்கள். அவர்கள்தான் சகரியா எலிசபெத் தம்பதிகள். லூக்கா ஒன்று ஆறு சொல்லுகிறது, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாக நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாக இருந்தார்கள். சகரியா அவனுக்கு நியமிக்கப்பட்ட ஆசாரிய ஊழியத்தை தேவனுக்காக முறையாக செய்து வந்தான். இப்படி செய்து வருகையில் ஒரு நாள் தேவதூதன் தோன்றி அவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கப் போவதாகவும் அதற்கு யோவான் என்று பெயரிடுவீர்கள் என்றான். இருவருக்கும் வயது சென்றாகிவிட்டது. இது கர்த்தருக்கு தெரியாதா? காலத்திற்காக கர்த்தர் காத்திருந்தார். இயேசு பிறப்பதற்கு ஆறு மாதத்திற்கு முன் யோவான் பிறக்க வேண்டும். இவன்தான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவன் என்பது தேவ சித்தத்தில் இருந்தது. கலாத்தியர் நான்கு அஞ்சின்படி இதற்கு பதில், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
இப்படி எல்லாருக்கும் வயதாகட்டும் என்று கர்த்தர் குறிப்பதில்லை. வயதாகிவிட்டாலும் பயப்படாதிருங்கள், சந்தேகப்படாமல் விசுவாசத்தில் உறுதியாக பெற்றுக்கொள்வோம் என்று உங்கள் விண்ணப்பத்தில் நிலைத்திருங்கள். காரண காரியத்தை கர்த்தர் நமக்கு விளக்குவதே இல்லை. அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டியின் காரணமாக வைக்கும் விண்ணப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தியருக்கும் எப்போதுமே எதிரும் புதிருந்தான். இஸ்ரவேல் மக்கள் அவர்களுக்கு பயந்தார்கள். சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் வந்து எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். ஒன்று சாமுவேல் ஏழு எட்டு சாமுவேல் வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவருக்கு மறுமொழி அருளி செய்தார். அது எப்படி என்பதை ஒன்று சாமுவேல் ஏழு ஒன்பது பத்து வசனத்தில் வாசித்து பாருங்கள். தானியேல் தன் தேசத்திற்காக மக்களுக்காக வேண்டிக் கொண்டான். தானியேல் ஒன்பது இருபத்தி மூணை வாசியுங்கள். காபிரியேல் தூதன் தரிசனத்தில், தானியேலுடைய தரிசனத்தில், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்றான். தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவனும் தேச மக்களுக்காக பரிந்து பேசி ஜெபித்த தானியேல் பாபிலோனிலே அந்நிய நாட்டிலே நான்கு ராஜாக்களின் காலத்திலும் அவன் பிரதானியாகவே இருந்தான். நாமும் நம்முடைய தேவனுக்காக பக்தி வைராக்கியம்தான் தான் இருக்கிறோம். நம் தேசத்திற்காக நம்முடைய கிறிஸ்துவ சகோதரர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோமா? யோசியுங்கள். தானியேலுக்கு யாரும் சொல்லவில்லையே. அவனது மனதில் தன் மக்களின் பாரம் அவனை அப்படி ஏவியது. இன்னும் மணிப்பூரிலே சபைகள் அழிக்கப்பட்டு ஆண்டவரின் பிள்ளைகள் காடு காடாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த பகுதியில் விசுவாச மக்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள். யாரும் நமக்கு சொல்ல வேண்டாம் மக்களே, ஜெபியுங்கள் பாரத்தோடு. நண்பர்களுக்காக, கவனிப்பாரற்றிருக்கும் பெற்றோர்களுக்காக கேள்விப்பட்டவுடனே ஜெபியுங்கள். மற்றவர்களுக்கு இவைகளெல்லாம் நியூஸ், செய்திகள், நமக்கோ ஜெபக்குறிப்பு. கர்த்தர் இவைகளெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவன் நீதியுள்ளவர், நீதியை நிறைவேற்றுகிறவர். உங்களையும் என்னையும் பார்த்து அவருடைய மக்களுக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்று இந்த செய்தியின் மூலமாக சொல்லுகிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள். எத்தனையோ கிடப்பில் போட்ட உங்கள் விண்ணப்பங்களெல்லாம் தோண்டி எடுத்து பதில் கொடுக்க போகிறார். அவருக்கு அது எல்லாம் அற்பமான காரியம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, யோபுவை போல, ஆபிரகாமை போல, சாமுவேலை போல, தானியேலை போல, பவுலை போல, இயேசுவை போல பாரத்தோடு மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்க பாரமும் ஞானமும் கிருபையும் தாங்கப்பா. அது உங்கள் திருவுளத்திற்கு பிரியமாயிருக்கும். உமது வல்லமை பிரியம் எங்கள் மேல் விளங்கட்டும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.